குருவே சரணம், குருவடி சரணம். திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, இஷ்ட தெய்வமான சீலக்காரியம்மனை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற குரு பகவானின் வக்கர பயிற்சியின் மூலமாக நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அனைவருக்குமே ரொம்ப பிடித்த கிரகம் அப்படின்னு சொன்னாலுமே ரெண்டுமே ஒன்று தான். அது யாருன்னா நம்ம குரு பகவான் தான் சொல்லுவோம். குரு பகவான் பார்வை கிடைத்திராதா நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைத்திடுமோ, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கும் நேயர்கள் தான் இங்கே அதிகமான நேயர்கள் இருக்கிறீர்கள் என்பது உண்மை. ஸோ அந்த அளவுக்கு இயற்கை சுப கிரகமான குரு பகவான் காலபுருஷன் ராசியான இரண்டாம் வீடான ரிஷப ராசியில் தற்போது வரை பயணம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியில் உள்ள மிருகசீச நட்சத்திரமான செவ்வாய் நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வக்ர நிலைன்னா என்னென்னா பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ பின்னோக்கி நகர ஆரம்பிக்க போகிறார். அவர் எத்தனை நாட்கள் இதனை பயணம் செய்வார், பின்னோக்கி எத்தனை நாட்கள் பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் மதியம் சரியாக ஒரு பன்னெண்டரை மணி வச்சுக்கோங்களேன், பன்னெண்டரை மணி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் என்ன பண்ணுவார்னா வக்ர நிலையில் தான் பயணம் செய்வார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவார். அப்புறம் வக்ர நிலை என்றால் குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மேச ராசிக்கு வந்துடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்வி இருக்குது, மக்கள் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே தான் வக்ர நிலையில் பயணிக்கப் போகிறார். ஸோ இந்த வக்ர நிலையில் பயணிக்கும் பொழுது நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த முழு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஒவ்வொரு ராசி நேயர்களும் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட, வெற்றிகரமான சூழ்நிலைகள் ஏற்பட நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துருக்க நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சியில் அமரும்பொழுது என்னென்ன மாற்றங்களை நமது கும்ப ராசி நேயர்கள் சந்திக்கப் போகிறார்கள், என்னென்ன முன்னேற்றங்களையும் சந்திக்கப் போகிறார்கள் என பார்க்கிறோம். கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் மற்றும் லாபஸ்தான அதிபதியாகவும் வருகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் எடுக்கும் கும்பராசினியர்களுக்கு உறுதியாக புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது வீடு ஆல்ட்ரேட்டிவ் பண்ணணும்னு நினைக்க, சின்னதாக ஆல்ட்ரேஷன் பண்ணி அதில் ஒரு ஒரு பிரகாசத்தை காட்ட நினைக்கும், ஆனால் அதில் ஒரு தடை இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டீங்கன்னா அந்த தடை விலகி சரியான முறையில் உங்களுக்கு தேவையான ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கருதி கொள்ளலாம். வருமானம் கொஞ்சம் தடையாகவே இருக்குது, கடினமாக வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு வேலை பார்த்ததுக்கு ஏற்ற வருமானம் வரலை அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்கன்னா ஸோ அந்த கவலையை நீக்குங்க. எப்படின்னா குரு வக்கர பயிற்சியில் அடைந்தனே உங்களுக்கு என்ன பண்ணுவார், வருமானத்தில் உள்ள தடைகளை நீக்குவார். ஏன்னா உங்கள் உங்களுடைய ராசிக்கு தான் குரு பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா இரண்டுக்கும் பதினொன்றுக்குரியவராக வராரு. எப்பவுமே ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சிறப்பாக இருக்குன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் தடை இருக்கவே இருக்காது, பிரச்சனை இல்லைங்க, பணத்தை பற்றி கவலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். குரு உங்களுடைய சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு அமோகமான பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். இங்கே குருவும் வக்கர நிலையில் வரும்பொழுது உங்களுக்கு உறுதியாக மாற்றங்கள் உண்டு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல நாள்களாக கல்யாணம் முடித்து காத்திருக்கிறோம், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, ஏதோ ஒரு விஷயத்தில் தடை இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற கும்பராசினியர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் குரு வக்கர நிலையில் இருந்தார்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. கவலைப்பட வேண்டாம், நிம்மதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. குரு பகவான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்கிற தன்னம்பிக்கையோடு நீங்கள் மன நிம்மதியோடு இருக்கலாம். அந்த மனசில் உள்ள கவலையை நீங்கள் நீக்கி நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வே கிடைக்க மாட்டேங்கி, அல்லது கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துக்கிருக்கு, அந்த கேஸ் முடிவுக்கே வரமாட்டேங்கிற வருத்தத்தில் இருக்கிற நேயர்களாக கும்பராசி நேயர்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்படிப்புக்காக முன்னேற்ற பாதையை செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நமது கும்பராசி நேயர்களுக்கு மேற்படிப்பு போய் வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் நினச்ச உயர்நிலை கல்வியில் நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பல நாட்களாக நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளை தடை இருக்குன்னா அந்த தடையை விலக்கி வெற்றி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் கொடுக்க போகிறார். புதிய நட்பு, புதிய உறவுகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக ஏற்பட போகிறது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடு விலகி அவருடைய வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த சுப நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரு வக்கர நிலையில் நம்ம கும்பராசி நேயர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கும்பராசி நேயர்களில் மாணவர்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். உங்களுடைய ஆசிரியரை மதிக்க கற்றுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, எப்பெல்லாம் ஆசிரியர் கையில் நம்மளுடைய வாழ்க்கையை கொடுத்து நம்ம தவறு செஞ்சால் நம்மளை தண்டிக்கும் அளவுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தோமோ அப்பெல்லாம் எந்த மாணவர்களும் கெட்ட மாணவர்களாக, ரொம்ப ரொம்ப மோசமான மாணவர்களாக இருந்ததே இல்லை. ஆசிரியர் கையில் உள்ள பிரம்ம கம்பை எப்போ பிடுங்கணுமோ அப்போ தான் இவங்க கையில் கம்பெடுக்க ஆரம்பித்தாங்க மாணவர்கள். எப்பயுமே வந்து குரு குருவாக இருந்து நம்மளை தவறு என்றால் தண்டிக்க வேண்டும், சரி என்றால் நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்ற அதிகாரத்தை நாம் கொடுத்தோம் என்றால் உறுதியாக நம்மளுடைய மாணவர் செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம குழந்தைன்னு வரும்பொழுது ஆசிரியர்கள் ஒரு கண்டித்தாலோ அல்லது அடித்தாலோ கோவப்பட்டு போய் சண்டை போட்டுறோம். ஸோ இந்த நிலையை மாற்றி குருக்கான மதிப்பை கொடுத்தீர்கள் என்றால் கும்பராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நிலையான தன்மை, பொருளாதார நிலையில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் அள்ளி தருவார் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த பதிவுகள், அதாவது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களே. குரு வக்கர பயிற்சினாலுமே இது பொதுவான பலன்களே. இதனுடைய செயல்பாடுகள், உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கணும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் அடையணும்னு நினைக்கிங்க, ஸோ அதில் உள்ள தடைகளை விலக்கி நீங்கள் வெற்றி காண்பது எப்படி, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியேறுவது எப்படி, குடும்ப ஒற்றுமை ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும், எனக்கேற்ற ஒரு துணைவி துணைவியார் கிடைப்பாங்களா அப்படிலாம் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எப்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா பலவிதமான கேள்விகள் நேயர்கள் கேட்பீங்க, மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ஸோ அதனுடைய கேள்வியினுடைய உண்மையான தன்மை, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை வழிபாடு செய்யணும், நீங்கள் எப்படி இருந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எந் எந்த வருடங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை மிக துல்லியமாக கணித்தர நான் உங்களுக்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக கற்றுக்கொள்ளலாம். ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நம்ம இப்போ வந்து ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதேனும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே கணித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பம் இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.